ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். ஏஜென்ட் ஸ்மித் அப்படிங்கிறவர் இந்த Java சுந்தரேசன் காமெடி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சந்தானம் வந்து ஒரு வீட்டில் இருப்பார். அவரை வந்து பார்க்க ஒரு கம்ப்யூட்டர் ஸ்டார்டிங் ஸ்டூடெண்ட் வந்து ஒரு கிஃப்ட் கொடுப்பாரு. இது போல் சார் நான் வந்து இப்போ தான் சேர்ந்துருக்கேன் அப்படின்ட்டு அவருடைய வளர்ச்சி படிப்படியாக வந்து வள வளர்ந்துட்டே இருப்பார். அடுத்த வாட்டி ஃபைனலாக வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டரில் வந்துட்டு கிஃப்ட் கொடுத்துட்டு போவார். அது மாதிரி ஜாவா சுந்தரேசனுடைய வளர்ச்சியை விட நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வளர்ச்சி வந்து அபரிவிதமாக இருக்கப்பா அப்படின்னு போட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இளைஞரணி தலைவர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எம்எல்ஏ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மினிஸ்டர், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டெபுட்டி சிஎம், Java சுந்தரேசனை விட வேகமான வளர்ச்சியாக இருக்கப்பா அப்படின்னு மரணகலாய் கலாய்த்து ஒரு போட்டோ போட்டுக்கிறாரு. குடும்ப கட்சினால எவ்வளோ வேகமாக வளர்ச்சி, கடைசி வரை மற்றவர்கள் கொத்தடிமையாகவே இருக்க வாழ்த்துக்கள் அப்படின்னு ஏஜென்ட் ஸ்மித் அப்படிங்கிறவர் இந்த Java சுந்தரேசன் இமேஜை பகிர்ந்து அவருடைய அந்த கமாண்டை வந்து காமெடி கமாண்டை போட்டிருக்காரு. கண்டிப்பாக எந்த ஒரு அரசியல் தலைவர்களுக்கும் இப்படி ஒரு வளர்ச்சியை யாருமே பார்த்தது கிடையாது. முக்கியமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வளர்ச்சி வந்து அபரிவிதமான ஒரு வளர்ச்சியாக இருக்குது. முக்கியமாக வந்து வளர்ச்சி வந்து Java சுந்தரேசன் வளர்ச்சியை விட பயங்கரமான வளர்ச்சியாக இருக்குது. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் உள்ள ஏன் திமுகவில் உள்ள சில பேரே வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஃபேக் ஐடியிலலாம் வந்து பயங்கரமாக கலாய்ச்சி மீம்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. கடைசி வரைக்கும் நம்ம கொத்தடிமையாக தான் இருக்கணும் போல அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக மரண பங்கம் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. தொடர்ந்து திமுகவிலேயே பல சீனியர் லீடர்ஸ் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதல்வராக்கியது யாருக்குமே பிடிக்கவில்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ ஏன்னா அந்த மீட்டிங்கில் வந்து கனிமொழி அவர்கள், சபரீசன், பிடிஆர் அமைச்சர் பிடிஆர் தியாகராஜன் அவர்கள் என பல முக்கிய திமுக தலைவர்களே கலந்து கொள்ளவில்லை. சொல்லப்போனால் அரியலூர் மாவட்ட செயலாளர் நம்ம போக்குவரத்துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களும் கலந்து கொள்ளப்படவில்லை அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. இது மாதிரி முக்கியமான ஒரு துணை முதல்வர் பதவியேற்பு விழாவில் இது மாதிரி சீனியர் அமைச்சர்கள் எல்லாம் கலந்து கொள்ளவில்லை அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக கட்சிக்குள்ள உள்கட்சி பூசல் நிறையாக இருக்கும். கூடிய விரைவில் நம்ம திமுகவில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரளயமே வெடிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது அப்படிங்கிறத. Thank you friends.